Hello all, Bigg Boss day ninety six தொண்ணூற்றி ஆறாவது நாள் என்னெல்லாம் நடந்ததுன்னு பார்க்கலாம். ஸோ மெயினாக Ticket ToFinale plus இந்த சீசனோட கடைசி டைம் கோடு, இதுக்கான காம்படிஷன் தான் போயிட்டுருக்கு. ஸோ வெனஸ்டே எபிசோடோட கண்டினியூஷன் தான் வந்து தேர்ஸ்டேயும் வந்து ஸ்டார்ட் பண்ணாங்க. டைம் கோடு டாஸ்க்கு சும்மும் விவினும் தான் வந்து பார்ட்டிசிபெண்ட். இதில் ஜட்ஜு வந்து ரஜித் ஒரு ஸ்ட்ரெச்சர் எடுத்துன்னு வந்திருக்காங்க. அந்த ஸ்ட்ரெச்சரில் சிம் வந்து சில்வர் பார்ஸ் வந்து கலெக்ட் பண்ணோம். விவின் சைடு வந்து கோல்டு பார். ஸோ கடைசியில் வரைக்கும் இந்த ஸ்ட்ரெச்சர் விடாமல் இந்த காம்படிஷன் போயிட்டே இருக்கணும். கடைசி வரைக்கும் இந்த ஸ்ட்ரெச்சரையும் விடக்கூடாது. அதே மாதிரி யார் நிறைய கோல்டு பார் வந்து சேமிக்கிறாங்களோ அவங்க தான் வின்னர். ஸோ இவங்களுக்கு வந்து ரெண்டு பெனிஃபிட் இருக்குது. யார் வின்னராக வராங்களோ அவங்களுக்கு அவங்க தான் வந்து இந்த சீசனோட கடைசி டைம் கோட். இன்னொன்று வந்து ஃபினாலே வீக்கு டைரெக்டாக வந்து போயிடலாம். ஸோ ரெண்டு பெனிஃபிட் இருக்கா. ஸோ இதுக்கு தான் வந்து இப்போ ரெண்டு டீமாக மாறிட்டாங்க இந்த வீடு. ஈஷா வந்து ரஜித் கிட்ட முன்னாடியே சொல்லியிருந்தாங்க, ரஜித் நீங்கள் வந்து எங்களுக்கு தான் சப்போர்ட் பண்ணணும். ஏன்னா ரஜித் பார்ட்டிசிபேட் பண்ண ஒரு டைம் கோட் டாஸ்கில் விவின் டீம்லாம் வந்து ரஜித்துக்கு சப்போர்ட் பண்ணாங்க. ஸோ அதனால் இந்த டைம் நீங்கள் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணணும்னு சொல்லிட்டாங்க. ஸோ ரஜித் விவின் கேங்க்கு வந்து சப்போர்ட் பண்ணுறாங்க. சாஹத் Chum கேங்கு வந்து சப்போர்ட் பண்ணுறாங்க. ஆஃப்கோர்ஸ் ஸ்ருதிகா வந்து கண்டிப்பாக சும்க்கு தான் சப்போர்ட் பண்ணுவாங்க. ஸோ இந்த மாதிரி ரெண்டு டீமாக ஆகிடுச்சு அந்த வீடு. டைம் கோடு டாஸ்கில் விவினும் சும்மும் நல்லா தான் விளையாடுறாங்க. ஸோ விவினோட சப்போர்ட்டர்ஸும் நிறைய வந்து இந்த கோல்டு பார்ஸ்லாம் வந்து எடுத்து போடுறாங்க. Chum சப்போர்ட்டர்ஸும் ஸ்ருதிகாலாம் வந்து சூப்பராக வந்து விளையாடுறாங்க. ஸோ ஸ்ருதிகா எப்போவுமே வந்து டாஸ்கில் அடிச்சிக்கவே முடியாது, அந்த மாதிரி விளையாடுவாங்க. எலிமினேஷனில் இருக்கிறதுனால தான் வந்து ஸ்ருதிகாவுக்கு இந்த டைம் கோடு டாஸ்க்கும் Ticket ToFinale டாஸ்க்கும் வந்து விளையாட முடியாமல் போயிடுச்சு. இல்லைன்னா ஸ்ருதிகா வந்து இந்த டாஸ்க் வந்து தூக்கியிருப்பாங்கன்னு சொல்லலாம். சும்மா நல்லாவே வந்து சப்போர்ட் பண்ணுறாங்க ஸ்ருதிகா. அவங்க கீழே விழும்போது தலைகாணியெல்லாம் வந்து எடுத்து வைக்கிறாங்க. ஸோ ஒரு பாயிண்டில் வந்து சும்மா வந்து கீழே விழுந்துட்டாங்க. ஸோ இருந்தாலும் ஸ்ட்ரெச்சர் விடலை, அப்படியே ஸ்ட்ரெச்சரில் வந்து கட்டியாக பிடிச்சிட்டு கீழே படுத்துன்னு இருந்தாங்க. இந்த டைமில் ஸ்ருதிகா டீம்லாம் வந்து நிறைய சில்வர் பார்ஸ்லாம் வந்து எடுத்து அந்த ஸ்ட்ரெச்சரில் ஃபில் பண்ணிட்டாங்க. ஸோ விவின் வந்து இழுக்கிறாங்க, சும்மும் வந்து இழுக்கிறாங்க. ஒரு பாயிண்டில் Chum கீழே விழுறாங்க. ஸோ இதுக்கு நடுவில் வந்து Chum லைட்டாக கை எடுத்த மாதிரி தான் எனக்கு தோணுது. விவின் வந்து ஸ்டார்டிங்கில் வந்து கொஞ்சம் கன்சிடரேஷன் கொடுக்குறாங்க. ஏன்னா அவங்க கீழே விழுந்து படுத்துட்டு கிடக்குறாங்க ஸ்ட்ரெச்சர் விடாமல். அதனால விவினை வந்து சப்போர்ட் பண்ணிட்டு தான் இருந்தாங்க ஸ்டார்டிங்கில். ஸோ அதுக்கப்புறமேட்டு விவின் வந்து ஹார்டாக வந்து அந்த ஸ்ட்ரெச்சரை இழுத்துட்டு போகிறாங்க. ஸோ சும்மா வந்து தர தரன்னு இழுத்துட்டு போகிறாங்க. ஆனால் இதெல்லாம் பார்க்கும்போது எங்களுக்கு வந்து பெரிய விஷயமா தெரியலை. ஏன்னா நம்ம ஸ்ருதிக்காவே இல்லை, இனிமேல் யார் அடிபட்டா என்ன, என்ன விளையாடுனா என்ன, அப்படி தான் இருந்தது என்னோடய மைண்ட் செட்டு. விவின் டீமும் வந்து செம ஹார்டாக விளையாடுறாங்க. எப்படியாவது விவினை வந்து டைம் கோட் ஆக்கணும். ஏன்னா அவங்களுக்கும் வந்து இது ஒரு குரூஷியல் பாயிண்ட் இல்லையா. ஸோ அடுத்த வாரம் டைம் கோட் ஆனால் விவின் டைம் கோட் ஆனால் வி இந்த அவினாஷும் ஈஷாக்கு தான் வந்து பெனிஃபிட். ஸோ அதுக்காகவே வந்து ரொம்பவே ஹார்டாக விளையாடுறாங்க. Chum சைடு பார்த்தீங்கன்னா Chum கீழே விழுந்துட்டும் வந்து அந்த இதுலேருந்து கை எடுக்காமல் இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி ரெண்டு டீமும் வந்து நல்லா தான் விளையாடுறாங்க. எல்லாருமே வந்து அவங்களோட எஃபர்ட் கொடுத்தாங்க, பெஸ்ட் எஃபர்ட் கொடுத்தாங்கன்னு சொல்லலாம். இதுக்கு நடுவில் வேறு கரணுக்கும் அவினாஷ்க்கும் வந்து வேறு ஒரு சண்டை வருது. ஸோ கரண் வந்து அவினாஷ் கிட்ட போய் தள்ளி விடுற மாதிரி வந்து பேசுகிறாங்க. அதே மாதிரி அந்த பார்ஸ்லாம் இருக்கு இல்லையா, அந்த கோல்டு சில்வர் பார்ஸ்லாம் எடுத்து கரண் விவின்க்கு நேராக தூக்கி போடுறான். ஏன்னா Chum கீழே விழுந்த உடனே கரணுக்கு வந்து கண்ட்ரோல் போயிடுச்சு. அவர் வந்து கண்டமேனி வந்து பேச ஆரம்பிச்சிட்டாங்க.
விவின் வந்து ஸ்ட்ரெச்சரை பிடிச்சி இழுக்கிறாங்க. Chum வந்து விடவே விடல, அப்படியே கட்டியாக பிடிச்சிட்டு இருக்காங்க. ஸோ சும்மா பிடிச்சி இழுத்துட்டு போகிறாங்க அந்த ஸ்ட்ரெச்சரோடு சேர்ந்து. இருந்தாலும் Chum விடவே இல்லை. இதுக்கு நடுவில் ரஜித்தும் ஸ்ருதிகாவும் வேறு, ரஜித் வந்து ஸ்ருதிகாவை நீ பண்ணுறது தப்புன்னு சொல்லிட்டு அங்கே திட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. ஸ்ருதிகா அவங்களால முடிஞ்ச அளவுக்கு வந்து சும்க்கு சப்போர்ட் பண்ணாங்க. ஸோ நடுவில் தண்ணி எடுத்துன்னு வராங்க. அவினாஷ் வேறு Chum விழுந்த உடனே தண்ணி எடுத்துகிட்டு வராங்க. இப்போ ஸ்ருதிகா வந்து நீ எல்லாம் கொடுக்க தேவையில்லை, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ருதிகா கொடுக்குறாங்க தண்ணி. ஸோ இந்த மாதிரி டாஸ்க்கும் நடக்குது, இந்த ஹவுஸ்மேட்ஸ்குள்ளே சண்டையும் வந்து நடக்குது. ஸோ ஃபைனலி பசர் அடித்தாச்சு. இப்போது ரஜித் கிட்ட கேட்குறாங்க, ரஜித் யார் வின்னர்னு சொல்லிட்டு. ஸோ ரஜித் சொல்கிறாங்க என்னென்னா, இப்போது சில்வர் பார் வந்து Chum கிட்ட இருக்குது நிறைய, ஆனால் இந்த ப்ராசஸில் என்ன ஆயிடுச்சுன்னா Chum அவங்களோட கை இந்த ஸ்ட்ரெச்சர்லேருந்து எடுத்துட்டாங்க. ஸோ ரூல் படி பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரெச்சர்லேருந்து கை எடுக்கக்கூடாது. ஸோ அதனால் Chum வந்து வின்னர் இல்லை, விவின் தான் வின்னர்னு சொல்லிட்டாங்க. அவ்வளோதான். இது கேட்ட உடனே கரண் டீமுக்கு வந்து செம்ம கோபம் ரஜித் மேலே. அது எப்படி நீ சொல்லலாம், அவங்க வந்து நல்லா தானே விளையாடினாங்க, நீ வந்து தப்பாக சொல்கிற, நீ வந்து பார்ஷியாலிட்டி காமிக்கிறேன்னு சொல்லிட்டு ரஜித் கிட்ட சண்டை போட ஆரம்பிச்சிட்டாங்க. பிக் பாஸ் சொல்லிட்டாங்க ரஜித்தோட டிசிஷன் தான் ஃபைனல், நம்ம எதுவுமே மாற்ற முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. ஸோ உடனே Chum வந்து அழ ஆரம்பிச்சுக்கிறாங்க. ஷில்பா வந்து கேர் பண்ணுறாங்க. சும்க்கு தண்ணிலாம் ஊற்றி வாஷ் பண்ணுறாங்க அவங்க கை கால்லாம். ஸ்ருதிகாவும் வந்து தண்ணி கொடுத்துன்னு இருக்காங்க. இதுக்கு நடுவில் விவினும் போயிட்டு வாட்டர்லாம் கொடுக்குறாங்க சும்முக்கு. ஸோ ஸ்ருதிகாவும் சும்மும் ஷில்பாவும் எழுந்து போகிறாங்க, தேவையே இல்லை உன்னோட தண்ணிலான்னு சொல்லிட்டு. ஸோ அந்தளவுக்கு வந்து கோவமாக போகிறாங்க. கரண் வந்து சண்டை போட ஆரம்பிச்சிட்டாங்க ரஜித்தை வந்து, நீ வந்து அப்படியே அந்த ஒரு டிசிஷன் சொல்ல எவ்வளோ ஹார்டாக விளையாடின, ஒரு பொண்ணுன்னு கூட பார்க்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த டாஸ்க் நடக்கும்போது சும்மா கடைசியில் ஒரு வார்த்தை சொன்னாங்க, எனக்கு வந்து பீரியட்ஸ் ஆகிருக்கு, அப்போ கூட ஒரு கன்சிடரேஷன்லேயே கொடுக்கல, என்னை இப்படி பிடிச்சிட்டு இழுத்துட்டு போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இது கேட்ட உடனே அவினாஷில் வந்து நீ விமன் கார்டு ஆரம்பிச்சிட்டல, தெரியும் இப்படி தான் பண்ணுவேன்னு சொல்லிட்டு சும்மா வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. இந்த டாஸ்க்லாம் முடிஞ்சு சாஹத் வந்து ரஜித் கிட்ட வந்து பேசுகிறாங்க. ஸோ சாஹத் எப்போவுமே வந்து கோமா பேசும்போது எனக்கு ஏதோ சீரியல் டைலாக் தான் ஞாபகம் வரும். இந்த பொண்ணு சீரியல் ஆக்ட் பண்ணுற மாதிரியே நடிக்குதுப்பா ஒவ்வொரு சுச்சுவேஷன்லேயும். ரஜித் தலால் அப்படி தான் சொல்லிட்டு கூப்பிடுவாங்க. நீ வந்து ஃபேராக டிசிஷன் எடுக்கலை, Chum தான் கரெக்டாக விளையாடுனா, அவள் வந்து கையே எடுக்கலை, நீ வந்து தப்பாக சொல்லிட்டேன்னு சொல்லிட்டு இது நார்மலாகவே சொல்லலாம். அதுக்கு பதிலாக வந்து அப்படியே ஒரு சீரியலில் ஒரு வைப் இருக்கும்ல, ஒவ்வொரு சீனுக்கு ஏற்ற மாதிரி நம்ம வாய்ஸ் மாடுலேஷன் சேஞ்ச் ஆகிட்டே இருக்கும், அந்த மாதிரி வந்து பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் கிச்சனுக்குள்ளே போய்ட்டும் ரஜித் வந்து எல்லாருக்கிட்டையும் பேசிகிட்டு இருக்கான். இது வந்து கேம் தானே, கேமில் என்ன நடந்ததோ அதுக்கு நான் டிசிஷன் எடுத்துட்டேன், இதில் என்ன பெருசாக வந்து இவங்க ஒத்துக்கவே மாட்டாங்க அப்படிலாம் வந்து சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டு ரஜித் சொல்லிட்டு இருக்கான். ஸோ இதுக்கு நடுவில் நம்ம விவின் வந்து Chum கிட்ட, Chum நான் உங்ககிட்ட பேசணும்னு சொல்லும்போது Chum கண்டுக்கவே இல்லை. இப்போது விவின்க்கு வந்து ஒரு கன்ஃபியூஸ் ஆகிடுச்சு, நான் தப்பு பண்ணிட்டேனா இல்லையான்னு சொல்லிட்டு. ஸோ விவினோட ஒரு கேரக்டர் என்னென்னு பார்த்தீங்கன்னா, அவரே வந்து டிசிஷன் எடுப்பார், நான் பண்ணது சரியா தப்பா இல்லைன்னு சொல்லிட்டு அவரே வந்து டிசிஷன் எடுப்பார். மற்றவங்க பேசுகிறதெல்லாம் வந்து கேட்க மாட்டாங்க. ஸோ விவின் வந்து ஒரு சைடில் உட்காந்து அப்படியே பேசிட்டு யோசிச்சுட்டே இருந்தாங்க, என்ன பண்ணலாம், இந்த நடந்தது வந்து ஃபேராக நடந்தனா இல்லையான்னு சொல்லிட்டு. ஸோ விவின் வந்து விவினோட ப்ராசஸிங் பண்ணிகிட்டே இருந்தார்.
ஸோ இதை பார்த்துட்டு ஈஷாவும் அவினாஷும் வந்து செம்ம கோவம். ஸோ நான் இந்த விவின் வேறு பிக் பாஸ் என்னை கன்ஃபெஷன் ரூமுக்கு கூப்பிடுங்க, நான் வந்து பேசணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ ஈஷாவுக்கு வந்து என்னது இது, நான் இவ்வளோ நேரம் வந்து சப்போர்ட் பண்ணல, இந்த கேமில் எவ்வளோ ஹார்டாக நானும் சப்போர்ட் பண்ணேன் விவின்காக, இப்போ நம்மளெல்லாம் யோசிக்காமல் சும்மா பற்றி யோசிச்சுட்ருக்கான், இது நல்லாவே இல்லை, இது ஃபேர் இல்லை, விவின் பண்ணுறது தப்புன்னு சொல்லிட்டு ஈஷா வந்து அவினாஷ் கிட்ட வந்து புலம்பிட்டு இருக்காங்க. இதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு ஜாலியாக இருந்தது. ஏய் அடிங்கடா, நீங்கள் அடித்து விளையாடுங்கடா அப்படி தான் இருந்தது. எப்படியும் நம்ம ஸ்ருதிகாவை வெளியே தள்ளிட்டீங்க, இனிமே தானே இருக்குது. இப்போ ஒவ்வொரு டீம் டீமாக இருந்தீங்க இல்லையா, இந்த டீம் எல்லாம் உடையும், அதெல்லாம் நம்ம பார்க்கணும் இல்லையா. ஸோ இனிமே தான் வந்து இதெல்லாம் பார்த்து ரசிக்கலாம் அட்லீஸ்ட்டு. ஈஷாவோட புலம்பல் நிற்கவே இல்லை. நான் மூணு மாதமாக இந்த ப இந்த இந்த ஆள் கூட வந்து சப்போர்ட் பண்ணிகிட்டு இருந்தேன், எல்லாத்துக்குமே நின்றுட்டு இருந்தேன். அவங்க இவ்வளோ நாளாக பண்ண தப்பெல்லாம் வெளியே வருது பாருங்கள். ஸோ இப்போ வந்து புலம்புறாங்க, இவ்வளோ நாளாக என்ன பண்ணாலும் நான் சப்போர்ட் பண்ணிகிட்டு இருந்தேன், ஆனால் இப்போ பாரு கடைசி க்ரூஷியல் டைமில் போயிட்டு இப்படி பண்ணுறானே அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா ஈஷாக்கு வந்து பயம் வந்துடுச்சு. அவினாஷ் இந்த டைட்டில் வந்து, அதாவது இந்த ticket finale plus time code title இருக்கு இல்லையா, இதை விட்டு கொடுத்துருவானோன்னு சொல்லிட்டு அதனால தான் வந்து தனியாக போயிருக்கான். விவின் வந்து இந்த கேங் கிட்ட பேசவே இல்லை, தனியாக ஒதுங்கிட்டு யோசிச்சுட்டே இருந்தான். அதுக்கப்புறமேட்டு Chum கிட்ட போயிட்டு Chum உங்ககிட்ட டூ மினிட்ஸ் பேசணும் வான்னு சொல்லும்போது Chum வரமாட்டேன்றாங்க. அந்த டைமில் ஸ்ருதிகா, ஷில்பா, கரண் இவங்கெல்லாம் உட்காந்துட்டு இருந்தாங்க Chum கூட. ஸோ அந்த டைம்லேயும் வரலையா, அப்புறம் ஷில்பாவை கூப்பிட்டு பேசுகிறாங்க. ஷில்பா மேம் நான் வந்து பேசணும், Chum ஓகேவா அப்படின்னு கேட்குறாங்க. ஷில்பா சொல்கிறாங்க, Chum ஓகே தான், ஆனால் நீ பண்ணது இன்றைக்கி தப்பு அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை நான் வேணும்னே பண்ணல, நான் வந்து ஜஸ்ட் கேம் தான் விளையாடினேன், ஸோ மற்றபடி சிம்மை வந்து ஹர்ட் பண்ணும் அந்த மாதிரி ஒரு இன்டென்ஷன் எனக்கு கிடையாதுன்னு சொல்லிட்டு ஷில்பா கிட்ட சொல்லி புரிய வைக்கிறாங்க. எனக்கு Chum கிட்ட வந்து ரெண்டே ரெண்டு நிமிஷம் மட்டும் பேசணும், ப்ளீஸ் அவளை வந்து தனியாக வர சொல்லுங்கன்னு சொல்கிறாங்க. Chum என்னடான்னா நான் போக மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் விவின் பாவம் இந்த டைமில் எனக்கு பாவமாயிடுச்சு. ஏன்னா அந்த டைட்டிலும் ஜெயிச்சுட்டு அதுக்கப்புறமேட்டு Chum கிட்ட நான் பேசணும், ஒரு முடிவு எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து வந்து கேட்குறாங்க. ஸோ Chum வந்து காதை பொத்திட்டு உட்காராங்க சின் விபின் வரும்போதே, எனக்கு பேசவே தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு. இன்னொரு சைடில் பார்த்தீங்கன்னா ஈஷா வந்து அழ ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ ஈஷாவோட ட்ராமா ஸ்டார்ட் ஆகிடுச்சு. நான் இந்த ஆளுக்காக மூணு மாதம் நின்று என்னை வந்து கண்டுக்கவே இல்லை, நான் எவ்வளோ ஹார்டாக வந்து ஒர்க் பண்ணேன், இந்த மாதிரி டாஸ்க்லலாம் வந்து ஹார்டாக விளையாடினேன், அது கூட கொஞ்சம் கூட கன்சிடர் பண்ணாமல் இப்போ சும்முக்காக வந்து வெல் இந்த மாதிரி போய் போய் பேசுகிறான், என்ன நினச்சிட்ருக்கா அப்படின்னு சொல்லிட்டு ஈஷா வந்து அழுதுகிட்டே சொல்கிறாங்க. ஸோ இதுக்கு சமாதானப்படுத்த அவினாஷும் ரஜித்தும் இருக்காங்க. ஸோ அவினாஷும் அதான் சொல்கிறாங்க, இவன் வந்து கலர்ஸ்லேயே வந்து பொ பிறந்து வளர்ந்தவன் சொல்லுவானா, பதினஞ்சு வருஷம்லாம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குன்னு சொல்லுவான், நான் வந்து நல்லவனாக காமிக்கிறதுக்காக கூட இருக்கிற நம்மளை வந்து இந்த மாதிரி பண்ணிட்டானே அப்படின்னு சொல்லிட்டு அவினாஷும் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ எல்லாருமே வந்து த அவங்களுடைய ரியல் கலர் வந்து இப்போ வருது பாருங்களேன். இவ்வளோ நாளாக விவின் கூட ஏன் வந்து இவங்கெல்லாம் சப்போர்ட் பண்ணாங்கன்னு நினைக்கிறீங்க? ஏன்னா விவினுக்கு தான் வந்து அவங்க ஹையஸ்ட் ஓட்டு. ஸோ விவின் கூட சேர்ந்தா அந்த ஓட்டும் வந்து நம்மளுக்கும் வரும் இல்லையா? அந்த ஒரு இதில் தான் வந்து இந்த அவினாஷும் ஈஷாவும் வந்து கூட நின்னாங்க. இப்போ பாருங்கள், விவின் வந்து டிசிஷன் சேஞ்ச் பண்ணுற மாதிரி இருக்குது. அது பார்த்த உடனே இவங்க மனசில் இருந்தது எல்லாமே வந்து வெளியே வருது.
அவினாஷ் சொல்கிறாங்க, நான் வந்து மகானாவை வரல இங்கே, நான் வந்து கேம் ஆட தான் வந்திருக்கேன், இந்த ஆள் வேணா மகானா இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு விவினை வந்து சம்மந்தமே இல்லாமல் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ ரஜித்தும் வந்து இதில் நான் எதுவும் சொல்ல முடியாது, விவின் தான் டிசைட் பண்ணணும்னு சொல்லிட்டு. ஸோ பிக் பாஸ் கேட்குறாரு, என்ன விவின் சொல்லு, என்ன என்ன பேச போகிற அப்படின்னு. ஸோ விவின் சொல்கிறாங்க, நான் வந்து டைம் கோடு பதவி எனக்கு தேவையில்லை, நான் விட்டு கொடுக்குறேன் சும்க்குன்னு சொல்லும்போது சும்மா அங்கேருந்து வேணாம் வேணான்னு சொல்லிட்டு தலையாட்டுறாங்க. ஸோ ஸ்ருதிகாவும் வந்து ஓகே நீ அப்படி பண்ணனா இது வந்து கரெக்டு அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ருதிகா சொல்கிறாங்க. ஸோ பிக் பாஸ் ஸ்ருதிகா கிட்டேயும் சொல்கிறாங்க, என்ன ஸ்ருதிகா நீங்கள் என்ன சொல்கிறீங்க அப்படின்னு. ஸோ ஸ்ருதிகா வந்து சும்க்கு சப்போர்ட் பண்ணி தான் பேசுனாங்க. Chum தான் வந்து ரியலாக விளையாடினா, அவள் ஸ்ட்ரெச்சில் இருந்து கையே எடுக்கலை அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதுக்கப்புறமேட்டு பிக் பாஸ் வந்து கோவமாக கேட்குறாரு, விவின் இப்போது இந்த டைம் கோட் டாஸ்க் வேணாம் நீங்கள் சொன்னீங்கன்னா டிக்கெட்டு ஃபினாலேவும் வந்து கேன்சல் ஆயிரும், இது ஓகேவா விவின்னு சொல்லிட்டு கோவமாக கேட்குறாங்க. ஸோ இதுக்கு வந்து விவின் வந்து யோசிச்சுன்னு இருக்காங்க. அப்போது ஈஷாலாம் வந்து நடுவில் சொல்லிட்டு இருக்காங்க, வேணாம் விவின் ஓகே சொல்லாத, என்ன யோசிச்சு பாரு, நீ எங்களை யோசி, அவினாஷ் யோசி, என்ன யோசி அப்படின்னு சொல்லிட்டு ஈஷா வந்து அழுது புலம்புறாங்க. எனக்கு வந்து பார்க்கறதுக்கே ஜாலி ஜாலின்னு சொல்லிட்டு இருந்தது. விவின் வந்து ஈஷா கிட்ட சொல்கிறாங்க, வி ஈஷா ஒரு ஒன் மினிட் கூட நான் வந்து யோசிச்சுட்டு இருக்கேன், நீ எதுவும் பேசாத அப்படின்னு சொல்கிறாங்க. அவினாஷ் வந்து ஈஷாவை கண்ட்ரோல் பண்ணுறாங்க, பேசாத வெயிட் பண்ணு, என்ன முடிவு சொல்ல போகிறான் பார்க்கலாம் அப்படின்னு. ஸோ ஒரு சைடில் ரஜித் அப்படியே பார்த்துன்னு இருக்காங்க, இன்னொரு சைடில் கரண், ஸ்ருதிகா, Chum அண்ட் ஷில்பாலாம் வந்து பார்த்துட்டு இருக்காங்க. விவினோட பதிலில் தான் இருக்குது இப்போ இந்த கேமோட ட்விஸ்ட்டு. ஸோ விவின் வந்து யோசிச்சு, நோ பிக் பாஸ் எனக்கு வந்து தேவையில்ல, டிக்கெட்டு ஃபினாலையும் தேவையில்ல, நான் டைம் கோடும் ஆகலை அப்படின்னு சொல்கிறாங்க, சும்முக்கே கொடுத்துருங்கன்னு. ஸோ இது கேட்ட உடனே Chum வந்து வேணாம் வேணாம் எனக்கு இந்த மாதிரிலாம் வந்து யாரும் விட்டு கொடுக்க தேவையில்ல அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து பேசுகிறாங்க. ஸோ உடனே வந்து பிக் பாஸ் சொல்கிறாங்க, சின்ஸ் விபின் வந்து டிக்கெட் ஃபினாலே வேணான்னு சொன்னதுனால இந்த டிக்கெட்டு ஃபினாலேயும் அதே மாதிரி அடுத்த டைம் கோடும் வந்து Chum தான் அப்படின்னு சொல்கிறாங்க. Chum வந்து வேண்டாம் பிக் பாஸ்ன்னு சொல்கிறாங்க. ஸோ இதுக்கு நடுவில் கரண் வந்து பரவாயில்ல அதான் கொடுக்குறால, நீ வந்து டிசர்விங் தான் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸ்ருதிகாவும் ஆமாம் Chum நீ டிசர்விங், நீ வந்து எதுக்கு தூக்கி போடுற, நீ வந்து அப்படிலாம் வேணான்னு சொல்லாத. அப்போ Chum வந்து ஸ்ருதிகா சொல்கிற, ஸ்ருதிகா நீ எல்லாம் எப்போவுமே இப்படி தான் பண்ணிட்டு இருக்க, நீ கொஞ்சம் சும்மா இரு அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ருதிகா சொல்கிறாங்க. Chum கரண் வந்து கண்டமேனிக்கு வந்து விவினை வந்து சொல்லிகிட்டே இருக்கான், ஆமாம் விவின் அப்படி பண்ணால இப்போது இது விட்டு கொடுக்குறது தான் வந்து கரெக்டு அப்படின்னு சொல்லிட்டு கரண் வந்து சொல்லிகிட்டே இருக்கான். ஸோ கடைசியில் பிக் பாஸும் வந்து Chum கிட்ட கேட்குறாங்க, Chum ஓகேவா உங்களுக்கு அப்படின்னு சொல்லும்போது Chum சொல்கிறாங்க, இல்லை பிக் பாஸ் எனக்கு இது வேண்டாம், நான் இந்த மாதிரி யாரும் விட்டு கொடுத்துலாம் வந்து டைம் கோடெலாம் அவ விரும்பலை அப்படின்னு சொல்கிறாங்க. கன்ஃபார்மாக உங்களோட டிசிஷன் சொல்லும்போது ஆமாம் கன்ஃபார்ம் தான். சரி அப்போ யாருக்குமே வேண்டாம்னா இந்த பிக் பாஸ் ஹிஸ்ட்ரியிலே பதினெட்டு வருஷம் பிக் பாஸ் ஹிஸ்ட்ரியிலே வந்து முதல் முதல்ல ஒரு விஷயம் நடக்க போது, யாருமே வந்து ஃபினாலே வீக்குக்கு போகல, எல்லோரும் ஓட்டிங்லேயே போங்க, அது மட்டும் இல்லை டைம் கோடும் யாரும் இல்லை, இனிமேல் வந்து இந்த வீட்டில் டைம் கோடு கிடையாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ இது கேட்ட உடனே வந்து அவ்வளோதான், ஈஷா வந்து கண்ட்ரோலே பண்ண முடியல, செம்ம அழுவ. ரஜித் வந்து தொடச்சி விட்டுனே இருக்காரு கண்ணில். ஆனால் இந்த ரஜித் தான் வந்து யார் வந்தாலும் எந்த கேங்லேயாவது வந்து அடாப்ட் ஆகிருக்காரு. ஃபஸ்ட்டு யாமினி அந்த அதிதிலாம் இருந்தாங்கல்ல, அந்த டைமில் அவங்க கூட வந்து நல்லா கம்ஃபர்டபுளாக ஆகிட்டார். ஸோ அதுக்கப்புறம் கேஷிஷ் போகிற வரைக்கும் அந்த ஒரு இது இருந்தது. கேஷிஷ் போன உடனே திருப்பி வந்து இந்த ஈஷா சைடே வந்துட்டாங்க. அப்புறம் சாஹத்து, ரஜித்தாப்பா சரியான பிளேயர்னு சொல்லலாம். இது முடிஞ்சிட்டும் கரனுக்கு வந்து பொறுக்கல. கரண் வந்து விவின் வந்து உன்னை அப்படி தள்ளி விட்டான் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு விவினை வந்து குறை சொல்லிகிட்டே இருந்தான். ஸோ அப்போ ஸ்ருதிகா என்ன தெரியுமா சொன்னாங்க, இப்போ இந்த ஒரு டிசிஷன் இருக்கு இல்லையா, இது வந்து ஃபேராக இருக்குது. ஏன்னா இப்போது எங்களுக்கும் வேண்டாம் உங்களுக்கும் வேண்டாம் அந்த மாதிரி ஆயிடுச்சு. விவினோட டிசிஷன் வந்து ரொம்ப பெரிய விஷயம், ரொம்ப நல்லது தான், கரெக்டாக தான் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ருதிகா சொல்கிறாங்க. உடனே வந்து பிக் பாஸ் அஞ்சு நிமிஷம் வர முன்னாடி வரைக்கும் நீங்கள் எல்லாருமே விவினை திட்டுட்டு இருந்தீங்க, ஆனால் இப்போ வந்து விவின் பண்ணது நல்லதுன்னு சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு பிக் பாஸ் கேட்குறாரு. ஸோ கரண் வந்து கரண் கிட்ட கேட்குறாங்க, கரண் ரெஸ்ட் ரூமில் ஏதோ சொன்னியே, எல்லாருமே சேர்ந்து சும்மா ஏமாற்றிட்டாங்க அப்படிலாம் சொல்லிட்டு இப்போ என்ன சொல்கிறீங்க கரண் சொல்லும்போது, இல்லை கரெக்டு, விவின் எடுத்த டிசிஷன் கரெக்டு தான். மேலும் பிக் பாஸ் சொல்கிறாங்க, சும் கீழே விழுந்த போது கூட விவின் வந்து தண்ணி எடுத்துகிட்டு வந்தாங்க. ஸோ விவின் வந்து இது டாஸ்க்காக தான் பார்த்தாங்க, நீங்கள் தான் வந்து வேற ஒரு இதில் எடுத்துகிட்டு போயிட்டீங்கன்னு சொல்லிட்டு பிக் பாஸே வந்து கரண் டீமை வந்து திட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. இது பார்த்த உடனே எனக்கு புரியுது, ஓகே பிக் பாஸோட ஆட்டம் இனிமேல் வந்து ஸ்டார்ட் ஆகும் போல். ஏன்னா ஸ்ருதிகா இருந்த வரைக்கும் பிக் பாஸ் பண்ணுற வேலையெல்லாம் வந்து ஸ்ருதிகா பண்ணிட்டு இருந்தாங்க, எல்லாமே வந்து தட்டி கேட்குறது. ஸோ இனிமேல் பிக் பாஸ்க்காவது கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்குமே, எல்லாமே வந்து கேட்டுடலாம். ஸோ கரண் டீம் கிட்ட கேட்ட உடனே கரணுக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு, என்னடா இது இருந்தாலும் இப்படி பேசுகிறான் அப்படின்னு. கடைசியில் கரண் வாயாலே சொல்லிட்டு, ஆமாம் விவின் வந்து கரெக்டாக தான் பண்ணியிருக்காரு, க விவினோட டிசிஷன் கரெக்ட் தான், விவின் மேலே தப்பு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கரணே வாயை திறந்து சொல்லிட்டான். கடைசியில் ஒரு வழியாக இதெல்லாம் முடிஞ்ச பிறகு சும் வந்து விவின் கூட வந்து உட்காந்து பேசுகிறாங்க. ஸோ சும் கண்ணுலேருந்து தண்ணீர் அப்படியே வந்துட்டே இருக்குது. இந்த அம்மாவுக்கு விளையாடுறதுக்கு எத்தனை பேர் பாருங்களேன். ஸ்ருதிகா இருந்த டைமில் டைம் கோட் ஆக்கிறதுக்கு ஸ்ருதிகா வந்து ஹெல்ப் பண்ணுவாங்களா, அதே மாதிரி கரண் எப்போவுமே வந்து ஃபிசிக்கல் டாஸ்கில் ஹெல்ப் பண்ணுவாங்களா. அப்புறம் இப்போ பாருங்கள், இப்போ சம்மந்தமே இல்லாமல் விவின் வந்து டைட்டிலே விட்டு கொடுத்துட்டான். ஸோ யாருங்க சும்மா இந்த அளவுக்கு சும்முக்கு பண்ணுறதுக்கு அவங்க என்ன பண்ணாங்க இந்த ஷோவில், அவங்க என்ன கான்ட்ரிபியூஷன் பண்ணாங்கன்னு புரியல. கரண் பின்னாடி சுற்றிட்டே இருந்தான், ஸ்ருதிகாவை திட்டுட்டே இருந்தாங்க. ஸோ அந்த ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் நாடகத்துக்கு வந்து சும் வந்து நின்னாங்க. ஸோ இது இதுதான் வந்து சும்மோட கான்ட்ரிபியூஷனாக எனக்கு புரியல. இந்த பொண்ணுக்கு எல்லாரும் சேர்ந்து இந்த அளவுக்கு வந்து ஃபேவர் பண்ணுறதுக்கு அப்படி என்ன பண்ணி கிழிச்சாங்க, அதுதான் வந்து என்னோட கொஸ்டின். நீங்களே சொல்லுங்கள் மக்களே. அப்படியே சும்மா அழறாங்க, நான் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலன்னு சொல்லிட்டு. விவின் வந்து கிளியராக சொல்கிறாங்க, எனக்கு வந்து பேசணும்னு சொல்ல வேண்டியது இதுதான், உன்னை வந்து நான் வேணும்னே வந்து ஹர்ட் பண்ணல, நான் ஸ்டார்டிங்லலாம் இழுக்கவே இல்லை, நீ தான் வந்து ஸ்ட்ரெச்சரில் படுத்துட்டு அப்படியே அந்த ஹோல்ட் பண்ணிட்டு இருந்தேன். ஸோ வேறு வழி இல்லாமல் தான் கேமோட ஒரு இதில் தான் வந்து நான் பிடிச்சி இழுத்தேன், நான் வந்து உன்னை ஹர்ட் பண்ணுறதுக்காக நான் பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு இது ஒரு கேமாக பாரு அப்படின்னு சொல்லும்போது சும் சொல்கிறாங்க, ஆமாம் நான் கேமாக தான் பார்க்குறேன் இந்த மாதிரிலாம் சொல்லிவிட்டு சும் வந்து அழ ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ நான் வந்து உன் முன்னாடி அழக்கூடாது இருந்தேன், எனக்கு உன் மேலே ஸ்டில் கோபம் இருக்குது அப்படின்னு. விவின் சொன்னாங்க, இதில் எதுவுமே இல்லை, நான் நார்மலாக விளையாடினேன், நீ அப்படி பண்ணும்போது நான் திரும்பி அப்படி பண்ணேன், அவ்வளோதான், இதில் வந்து பர்சனலாக நான் எதுவுமே பண்ணல சும்னு சொல்லிட்டு விவின் வந்து க சொல்கிறாங்க. நீ இது கொஞ்சம் முன்னாடியே வந்திருந்தால் நான் வந்து உன்னை கன்வின்ஸ் பண்ணியிருப்பேன், டைம் கோடு நீயே ஆயிருப்ப, நீ வராமல் இருந்ததுனால தான் வந்து எனக்கு வேண்டான்னு சொல்லிட்டு நான் சொல்லிட்டேன். அப்புறம் சும் சொல்கிறாங்க, இல்லை எனக்கு அந்த மாதிரி டைம் கோடெலாம் ஆக தேவையில்ல, ஸோ இந்த ஒரு டிசிஷன் ஓகே, இப்போ யாருக்குமே கிடைக்கலல்ல, இது ஓகே, எனக்கு இது கன்வின்சிங்காக தான் இருக்குதுன்னு சொல்லிட்டு இந்த கான்வர்சேஷனோட இந்த எபிசோட் முடியுது மக்களே. ஸோ இன்றைக்கி ஃப்ரைடே எபிசோடில் நம்ம ஸ்ருதிகாவோட எவிக்ஷன் காமிக்க போகிறாங்க. எல்லாருமே கேட்பாங்க, என்ன இது ஸ்ருதிகா எவிக்ஷனுக்கு வந்து இவ்வளோ ஹைப் கொடுக்குறீங்கன்னு. ஏன்னா நார்மலான எவிக்ஷன் கிடையாதுங்க. பிக் பாஸ் வேணும்னே வந்து பிளான் பண்ணி எப்படியாவது ஸ்ருதிகாவை அனுப்பணும்னு சொல்லிட்டு வெளியே இருந்து ஒரு பொய்யான கூட்டத்தை உள்ளே வந்து கொண்டு வந்து ஒரு கேவலமான ஒரு ஓட்டிங் சிஸ்டம் எடுத்துன்னு வந்து பண்ண ஒரு விஷயம். ஸோ அதனால தான் வந்து நான் சொல்லிகிட்டே இருக்கேன். ஸோ பார்க்கலாம் எபிசோடில் என்ன தான் நடக்குதுன்னு சொல்லிட்டு.